எங்கடா எங்கே ஓடி வரீங்க? என்ன கூட்டமாக வந்துடுவானுங்க. வாக்கிங் போகலாமா? நீங்கள் ஆல்ரெடி போயிட்டு தான் இருக்கீங்களா? சரி வாங்க போவோம். செவலை எங்க? நீ இன்னும் சொரிஞ்சிக்கிட்டு தான் இருக்கியா? கொசு கடிக்குதா? என்னங்க பார்க்குறீங்க? வேட்டையாட போகிறீங்களா? ஆள் சொறி கேஸு, கொசு புடுங்குது. ஐ செவலை செவலை செவலை, சின்ன செவலை, பெரிய செவலை, குட்டி செவலை. சரி வாங்க. ஒன்றும் இல்லையா? சரி அடுத்த இடம். என்னங்க மதர் நின்ட்டீங்க? This is mother for every one. இங்கே இருக்கிறவங்களுக்கு இவங்க போட்ட குட்டி தான். டங்கு டக்கரடங் போட்டானுங்க. எப்படி இங்கே தான் வருவானுங்க, தெருவை தாண்டி போக மாட்டானுங்க. இங்கே ஒரு மாடு மேஞ்சிக்கிட்டு இருக்கு. சொறியில் வாழ்பவன் நீ. டேய் ஐய எவ்வளோதான்டா. இவர் எங்கேயோ போறாரு, என்ன பண்றாரு? பாத்ரூம் போக போறான்னு நினைக்கிறேன். He is Konavayan. இந்த பாய்ஸ்லாம் இங்கே நின்ட்டானுங்க பால் எடுக்கிறதுக்கு முன்னாடி. வாங்க வாங்க.
ஒரே ஜாலியாக ஜிம்கானா தான் போல காலையில். அந்த தெருவில் இருந்து நிறைய நாய் வருது. ஆக்சுவலாக என்ன பண்ணுறானுங்க, ஒருத்த ஒருத்தனுங்களா விட்றானுங்க, என்னன்னு பார்ப்போம். என்னடா ஏய், பக்கத்து தெருவில் போய் சண்டை வாங்காதீங்க, வாங்க. ஒரு வீர மங்கை இங்கே வராப்புல. யார்றா அவன், கண்ணுக்கே தெரிய மாட்டான். ஆமா, ஒருத்தன் ஓடுறான். கீழே போற பறவையை பிடிக்க பாக்குறான் பாருங்க அவன். பாருங்க, அது பறந்துடும். ஏய், அதெல்லாம் பிடிக்க முடியாதுடா. ப- பறவையை பிடிச்சி என்ன பண்ண போறீங்க, சாப்பாடு இல்லையா? பாருங்க, அவர் போயிட்டு கடிப்பாரு அவங்கள. விளையாட்டு சேவலை. இவரு தான் சின்ன குழந்தை இருக்கிறதுல, எல்லாத்தோட சின்ன குழந்தை இதுதான் அது. என்ன ரோபோ கொலைக்கெல்லாம் செய்யற? சண்டை வாங்க போறானுங்க. The life of street dogs, our street dog. என்ன பண்றானுங்கன்னு போய் பார்ப்போம். என்னடா பண்றீங்க? ஏய், அந்த தெருவில் போற நாயை பார்த்து நீ எதுக்கு குலைக்கிற? அங்க போயிட்டு அது அது தெருவில் இருக்கு, எல்லையை தாண்டி போய் எதுக்கு குலைக்கிற? இங்க பாரு, நிறைய வெளி நாயெல்லாம் வந்தது, அப்பெல்லாம் நீ குலைக்கல. இப்ப தெருவில் போயிட்டு குலைக்கிறியா? சீன் போடுறியா? ஆ? கேமரா முன்னாடி சீன் போடுறியா?